கத்தர் அனுமதிக்கிறதும் கத்தர் அனுமதிக்காது நம்ம லைஃப்லயே திரும்பி பார்க்கணும் நீங்க வாழ்க்கையில பாருங்க மோர்தேக்காய்க்கு தூக்கு மரத்தை செய்ய கத்தர் அனுமதித்தார் ஆனால் மோர்தேக்காயை தூக்கில போட கத்தர் அனுமதிக்கவில்லை யோசேப்பை குழியில தூக்கி போட கத்தர் அனுமதித்தார் ஆனால் அந்த குழியை மூடி போட கத்தர் அனுமதிக்கவில்லை சாத்தான யோகுவை தொட கத்தர் அனுபவித்தார் அனுமதித்தார் ஆனா ஜீவனை எடுக்க அனுமதிக்கவில்லை சாத்தானக் மேசாத ஆவேத்னே கோவை அக்கினி போட கத்தர் அனுமதித்தார் ஆனால் அந்த அக்கினி அவர்களை பலன் செய்ய கர்த்தர் அனுமதிக்கவில்லை தானியலை சிங்கக் கவியலை தூக்கி போட கர்த்தர் அனுமதித்தார் ஆனால் சிங்கங்கள் அவனை பட்சிக்கு கர்த்தர் அனுமதிக்கவில்லை பேதிருவை தண்ணீரில் தாழ கர்த்தர் அனுமதித்தார் ஆனால் தண்ணீரில் மூழ்க கர்த்தர் அனுமதிக்கவில்லை பவுல் கையிலே பாம்பு கடிக்க கர்த்தர் அனுமதித்தார் ஆனால் பாம்பின் விஷம் ஏற அனுமதிக்கவில்லை சில காரியங்களை கத்தர் அனுமதித்ததாய் எண்ணி கத்தர் கைவிட்டு விட்டார் என்று எண்ணாது அனுமதிக்காத சில காரியங்கள் இருக்கிறது எனவே நாம் உயிரோடு இருக்கிறோம் சில காரியங்களை அனுமதித்தது உண்மை ஆனால் அதே நேரத்தில் அவர் அனுமதிக்காத காரியம் இருக்கிறது அதை தான் யோகு கிட்ட சொன்னார் சமுத்திரம் எழுந்து வரும்போது அதை மணலினாலே எல்லையை போட்டு வர் யார் இவ்வளவு பெரிய சமுத்திரத்துக்கு நான் ஒரு எல்லையை போட்டு இருப்பேன் என்றால் யோகுவே உன் வாழ்க்கையில் சிலதை அனுமதித்தது உண்மை ஆனால் சில காரியம் அனுமதிக்காததுனால இன்னைக்கு நீ சாட்சியா நிற்கிற எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் எனக்கு தயம் பாராட்டினேன் உங்களுடைய பராமரிப்பு நல்ல கைகளை சட்டி